வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நாளைக்கு ஒரு மணி ஷோ dear ஒரு மணி ஷோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நேற்று வந்து ஃபுல்லாகவே வீடியோ போடலை. நேற்று வந்து நம்ம கொஞ்சம் வெளியூர் போயிருந்தோம். அதனால் வெளியூர் போனதுனால வீடியோ போட முடியாமல் போச்சு, மன்னிச்சுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ வரும். இன்றைக்கி வந்து நமக்கு இன்றைக்கி தொடர்ந்து வீடியோ போடுவோம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர்கள்லாம் அடித்தாங்க, இதுலேருந்து என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம நேற்று நைட்லேருந்தே வீடியோ போடலாம் இல்லையா? நேற்று நைட்லேருந்து நம்ம வெளியே போயிட்டோம், அதனால் வீடியோ போடலாம். அப்போ வந்து நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன இருந்தாங்கன்னா முப்பத்தி அஞ்சு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நம்ம இல்லாதப்போ தான் நம்ம டபுள்ஸில் வந்து விழுவோம், சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி எட்டு, அதே மாதிரி ஐநூற்றி நாலு, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, எட்நூற்றி ஏழு, அதாவது ஆறுநூற்றி எண்பத்தி ஏழுன்னு அடிச்சுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி பாருங்கள், மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பரு திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? மூணு அஞ்சாம் நம்பர் கொடுத்து திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு என்ன கணக்கில் எடுத்தோம், நம்ம வந்து அஞ்சாம் நம்பருக்கு மட்டுமே கணக்கு எடுத்திருந்தால் கூட நமக்கு ஆறு மணி ஷோவில் சூப்பரான வின்னிங் கிடச்சிருக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சாம் நம்பருக்கு தொடர்ச்சி இன்னொரு அஞ்சாம் நம்பருக்கு வந்து கொடுத்து நமக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அஞ்சாம் நம்பர் பி போல் நம்ம போய் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? வச்ச இடத்த திரும்ப கொண்டு வந்து வச்சுட்டாங்க, சரிங்களா? செம்மையாக கொடுத்துருக்காங்க. நமக்கு நம்ம மட்டும் போட்டிருந்தோம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருப்போம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நாளைக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் தேதி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மணி ஷோட என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, அதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறதே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிக அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள், இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மூணு ரிசல்ட்டு தான் கொஞ்சம் பேசிக்காக வரும். இந்த மூணு ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம அடுத்த ரிசல்ட்டு கொண்டு வருவோம், சரிங்களா? இந்த மூணு ரிசல்ட் அதாவது நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ஆ நாலு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம், சரிங்களா? உங்களுக்கு இதெல்லாம் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் பர்டிகுலராக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பார்ப்போம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு இந்த ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இன்றைக்கி அறுநூற்றி எண்பத்தி ஏழா அறுநூற்றி எண்பத்தி ஏழுக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. திரும்ப எட்டாம் நம்பர் கிடைக்குங்க, கிடைக்காம போகாது. திரும்ப எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆறுக்கு எட்டு நாடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் சான்ஸுகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேட்ச் ஆகுது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறுக்கு எட்டுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அது மாதிரி வருதான்னு பாருங்கள்.
அதே மாதிரி பேசிக்காக நமக்கு ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மட்டும்தான் வருமா அப்படின்னா இல்லை, இன்னும் ஒரு சில நம்பர்களும் வரும். ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ஏழு அதே பேஸை வச்சு மறுபடியும் நம்ம என்ன கொடுப்பாங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடுறது, ஆறுக்கு ரெண்டுன்னு ஆடுவாங்க இல்லையா, எப்பயுமே ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்க இல்லையா, அந்த நம்பர் நம்ம மிஸ் பண்ண முடியாது. ஆறுக்கு ரெண்டுன்னு ஆடுறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஆறுக்கு ரெண்டுங்கிற நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். அதுக்குள்ளே ஏதாவது உங்கள் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் எப்பயுமே ஆடுவாங்க இல்லையா, அதே பேசிங்க அதே பேசிக்கான கணக்கு தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறுக்கு ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்தாச்சுன்னா மேக்ஸிமம் என்ன வருங்க அப்படின்னா நாலாம் நம்பர் வரும். நாலுக்கு எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் உங்க மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நாலுக்கு எட்டுங்கிற நம்பர் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் கணக்கு அப்படி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஃபேவரபுளாக தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா ஆறு எட்டுக்கு ஒன்றுங்கிறது கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ஏழு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இது ரொம்ப தான் ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எட்நூற்றி ஐம்பத்தி நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது எட்நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு இங்கே பாருங்கள் எட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்று, அதாவது ரெண்டு ஃபார்மெட்டில் மேலே வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்க இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னுடைய கணக்கில் அப்படி தான் காமிக்குது. வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து என்னங்க வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் அதிகமாக வரும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எட்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற மெத்தேடு நம்ம என்ன ஆகுதுன்னா ஆறுக்கு எட்டு, நாலுக்கு எட்டுக்கு நாலு, ஏழுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதாவது இப்படி வரும்னு வைங்களேன், ஆறு எட்டு ஏழா, அப்போ நமக்கு வந்து மூணு, ஏழுக்கு மூணு, அதே மாதிரி எட்டுக்கு நாலு, ஆறுக்கு எட்டு. சரிங்களா? இது எட்நூற்றி நாற்பத்தி மூணு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு பேசிக் இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு நானூற்றி எண்பத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு அப்படியே நேர் பை நேரம் அப்படி மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு கொஞ்சம் பேசிக்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பார்த்துங்க. வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய மாதிரி எட்நூற்றி நாற்பத்தி மூணுன்னு வரலாம். அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் வரும். எப்படின்னா இரநூத்தி பதினஞ்சு அப்படிங்கிற அந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதனாலனா அஞ்சுக்கு ஏழு, அஞ்சுக்கு மூணு, ஏழுக்கு மூணு, ஏழுக்கு அஞ்சு, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப பேசிக்காகவும். அதே மாதிரி எட்டுக்கு நாலு, எட்டுக்கு ஒன்று, அதே மாதிரி ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு ரெண்டு. அப்போது நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா ஒரு நம்பர் பெரிய நம்பர். அப்போ பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பெரிய நம்பர் கொடுத்துருக்கோம், ஆறுக்கு பெரிய நம்பர் எட்டு, ஆறுக்கு சின்ன நம்பர் ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி எட்டுக்கு பெரிய நம்பர் நாலு, எட்டை விட சின்ன நம்பரு நாலை விட சின்ன நம்பர் ஒன்று. அதே மாதிரி ஏழை விட பெரிய நம்பர் ஏழை விட பெரிய நம்பர் வந்து அஞ்சு, சாரி ஏழோட பெரிய நம்பர் எதுவுமே இல்லை. ரெண்டு நம்பர் சின்ன நம்பர் தான் கொடுத்துருக்கோம், பெருசு கொடுப்போம். சரிங்களா? அப்போ வந்து இதை விட பெரிய நம்பர், அப்போ ஏழை விட சின்ன நம்பர் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். இதில் ஏழு நம்பர் வந்தாலும் இதுக்கு மேலே வந்து ஏழுக்கு இதுக்கு மேலே வந்து மேட்சாக இருக்க நம்பர் இல்லை. ஒன்பது நம்பர் வருமானா ஒன்பது நம்பர் எனக்கு அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம என்ன மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கு கீழே இறங்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. அதனால தான் கொடுக்கணும். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது ஏழுக்கு மூணு, ஏழுக்கு அஞ்சு, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒரு மணி ஷோவில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா இந்த மாதிரி எப்பயாச்சும் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் மூணு டைம் வருதுன்னா நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்து அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கு தயங்காதீங்க, டக்குன்னு வச்சு விட்ருங்க. சரிங்களா? அதுதான் எப்பயுமே உங்களுக்கு பேசிக்காக வரும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இந்த இடத்துல, அதாவது இந்த டிஜிட்டில் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு டிஜிட்டும் இந்த கடைசி டிஜிட்டும் ஒரு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்த ரிசல்ட்டில் ஒரு டிஜிட் கரெக்டாக வந்து உட்காந்துரும். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டிஜிட்டில் இங்கே ஒன்று இங்கே ஒன்று, கடைசியில் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி நம்பர் வருது அப்படின்னா இந்த நம்பரை தொடர்ச்சி நம்பர் அடுத்த நம்பர் வந்து நமக்கு இந்த மூணு நம்பரில் ஏதோ ஒரு நம்பரில் உட்காரும். இங்கே இங்கேயும் மூணு நம்பர் இங்கேயும் மூணு நம்பர் கொடுத்தாங்கன்னா அடுத்தது இங்கே இங்கே ஒரு இடத்துல மூணு நம்பர் உட்காரும். அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ட்ரிக்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வின்னிங் எடுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் இங்கேயும் வரணும். இந்த இந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் வந்துச்சு அப்படின்னா ஒரு நம்பரு, அதே நம்பர் நமக்கு இங்கே பி போர்டில் சென்டரில் வரலாம், இல்லைன்னா இந்த இடத்துல வரலாம், இந்த இடத்துல வரலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல மாறி வரும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் மா பார்த்து வச்சுங்க. அந்த மாதிரி வந்துச்சுன்னா டக்குன்னு நீங்கள் ஆடி விட்ருங்க. அதே மாதிரி இந்த இந்த இங்கே வருது பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு, இந்த மூணு அஞ்சாம் நம்பர் வந்தாலும் கேஎல் மாதிரி இந்த மூணு அஞ்சில் ஒரு அஞ்சு நம்ம கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, நாலாம் நம்பர் வருது, மூணாம் நம்பர் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருந்து தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிருக்க மாதிரி தெரியுது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் மிஸ் பண்ணாதீங்க, இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எண்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அது போக மிஷின் சார்ட்டு வரும், அதையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி ஆடுறது ரொம்ப நல்லாயிருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று நம்ம வீடியோ போடலை, தயவுசெய்து மன்னிச்சுங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருந்துச்சு, வெளியூர் போக வேண்டிய வேலை இருந்துச்சு, போயிட்டோம், அதனால் போடலை. கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து வீடியோ வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஆல் போர்டை கொடுத்த நாலு நம்பர் எப்பவுமே செட் ஆகும். நாற்பத் எண்பத்தி நாலு இருபத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுப்போம். நாளைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு சில நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலு நம்பரு, அஞ்சாம் நம்பரு, சாரி ரெண்டாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.